ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் junior executive. இதுக்கான நோட்டிஃபிகேஷன், இந்த இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை தான் பார்க்க போகிறோம். Airport Authority of இந்தியாவிலேருந்து வந்திருக்கு இந்த ஒரு வேகன்சி. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து www.aai.aero. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் இதற்கான நோட்டிஃபிகேஷனையும் படித்து பார்த்துக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங்கில் electrical engineering, civil, electronics, information technology இந்த மாதிரி பல கேட்டகரியில் உள்ள வேலைவாய்ப்பு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொன்றுக்குமே எல்லாத்துக்கும் தனித்தனியாக ரிசர்வேஷன், அதாவது இன ஒதுக்கீடு அடிப்படையில் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான டோட்டல்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான கல்வி தகுதியும் இதில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து அதுக்கு ரெலவெண்டான, அதாவது ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்களோ, அதாவது எலக்ட்ரிக்கல், இன்ஜினியரிங், சிவில் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அதுக்கு ரெலவெண்ட்டான இதில் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்குமே சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி சிவில்னா இப்போ சிவில், இன்ஜினியரிங்னா இன்ஜினியர், அந்த மாதிரி அதுக்கு ரெலவெண்டான நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. வேலைக்கு சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டு அண்ட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் 27 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. 1/5/2024 அன்றையபடி மேக்ஸிமம் உங்களுக்கு 27 இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு 3 இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதற்கான ஓப்பனிங் டேட் வந்து 2/4/2024 ஓப்பன் ஆகுது. இதுக்கான க்ளோசிங் டேட் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து 1/5/2024 இது க்ளோஸ் ஆகுது. இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து உங்களுக்கு வந்து 1,40,000 வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்காங்க. அதன்படி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேலை இருக்கும், செலக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. இப்போ how to அப்ளைங்கிற இடத்துல எப்படி அப்ளை பண்ணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு, இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் சிக்னேச்சர், ஃபோட்டோகிராஃப் இதெல்லாம் எப்படி இருக்கணும், என்னென்ன ரெலவெண்ட்டான சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும் எல்லாமே உங்களுக்கு அதில் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.